என்ன அது? இருநூத்தி ஐம்பது கற்பூர மரம், ஐநூத்தி அறுபது சாம்பிராணி மரம் இருக்குன்னு எழுதி வச்சிருக்கு. இங்க எண்ணி எண்ணி பாக்குறேன், நூத்தி நாற்பது கற்பூர மரமும் எழுபதே சாம்பிராணி மரம் தான் இருக்கு. மிச்சம்லாம் எங்க?
ஏண்டா டேய், என்னடா பாத்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் ஐயா கோழியை தயார் பண்ணு போ.
ஒட்டையா சாவலா?
உன்ன மாதிரி ஒரு கோழி போ. மூளையே இல்ல சார்.
யோ, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. காணாம போன மரம்லாம் எங்க போச்சு?
வழக்கமா அனுப்புற இடத்துக்கு தான் அனுப்புறேன் சார்.
பொதுவா மூளை பெருசா இருந்தா உடம்பு சின்னதா இருக்கும், உடம்பு பெருசா இருந்தா மூளை சின்னதா இருக்கும். ஆனா உனக்கு மூளையும் பெருசு உடம்பும் பெருசு, ரெண்டுத்தையும் தப்பான ரூட்லயே செலவு பண்ற. என்ன பாக்குற? காணாம போன மரத்தெல்லாம் வித்து காசாக்கிட்டு எரிஞ்சு போச்சுன்னு எனக்கு கணக்கு எழுதி கொடுத்துருக்க. ஒண்ணு தெரியுமா, எனக்கு உடம்பு தான் சின்னது, மூளை பெருசு.
சார், நான் இந்த ஊர்க்காரன், நீங்க இந்த ஊருக்கே புதுசு. என்ன பகைச்சுக்கிட்டு இந்த இடத்துல இருக்க முடியாது. நான் செய்யற தொழில் உங்களுக்கு புதுசா இருக்கலாம், ஆனா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு இது புதுசு இல்ல. உங்களுக்கு சின்ன வயசு, கல்யாணமே ஆகல, வீணா தகராறு பண்ணாம நான் கொடுக்கிற பங்கை வாங்கிக்கங்க. பிப்டி பிப்டி.
ஏயா இவ்வளவு நாளா இதே தொழில் பண்ணிட்டு இருக்க, இதை இப்படி பகிரங்கமா பேசுறது? எவனா பார்த்துட்டு போய் ஆஃபீஸ்கிட்ட வச்சு வச்சானா என் நிலைமை என்ன ஆகுறது? நான் இன்னைக்கு வீட்டாண்ட வர்றேன், என் பங்கு பணத்தை எடுத்து வை.
வாங்க சார். ஆ
எனக்கு கொஞ்சம் அவசரமாக பணம் தேவை. அதான் இந்த பார், ஒன்னையும் என்னையும் தவிர இந்த மேட்ரு யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆ ஓகே சார்,
ஆ, இதெல்லாம் பங்கு கொடுத்த பிறகுயா?
Okay sir. வாங்க சார் வாங்க,
ஹலோ, தப்பா நினைச்சுக்காதீங்க, நம்ம கூட நாலு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, அவங்களும் பார்ட்டியில கலந்துக்கலாமா?
தாராளமா கூப்பிடுங்க.
ஏங்க அவரே வர சொல்லிட்டாரு, இறங்கு.
வாங்க சார் வாங்க, சாப்பிடுங்க.
நான் சாப்பிடறதுக்காக வரல, கவர்மெண்ட்டுக்கு தெரியாம நிறைய மரங்களை திருடினதுனால உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
ம் டேய், நீ ஞாபகம் வச்சுக்க, நான் நாகப்பாம்பு. பழிய தீக்கிற வரைக்கும் பகைய மறக்க மாட்டேன்டா.
டாய், மரங்களை திருடினதும் இல்லாம டைலாக்கா பேசுற டைலாக். ஏறா வண்டியில.
வர்றேன் சார் வர்றேன்.
நன்றி சார். உங்களை போல நல்லவங்க இருக்கிறதுனால தான் நாட்டுல மழையே பெய்யுது சார்.
நல்லவங்க இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இவனை மாதிரி கெட்டவனுங்க மரத்தை வெட்டாம இருந்தாலே மழை தன்னால பெய்யும்.
ஏயா, உன் பொண்டாட்டிங்கன்னா இப்ப தகராறு இல்லாம இருக்காங்களா?
இப்போ அதே கதைதாங்க.
யோ, நீ ரெண்டு பேருக்கும் ஒரே வேலையை கொடுத்தா இப்படிதான் தகராறு. வேலையை ஆளாளுக்கு பிரிச்சு கொடுத்துரு, சரியா இருக்கும் பாரு.
இதே யோசனை முன்னாடி எனக்கும் வந்து ஒரு நாள் பாருங்க. அடியே வள்ளி, கால் வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடுறே.
அமுக்கி விடுறேன் மாமா.
உன் கை பட்டாலே போதும், ஆ வலி பஞ்சா பறக்குதே.
ம், ஏயா அவ அமுக்கினாதான் உனக்கு இனிக்குமா? ஏ என்ன கூப்பிட்டா நான் அமுக்க மாட்டேனா?
அட யார் அமுக்குனா என்னடி, மொத்தத்துல கால் வலி நல்லானா போதும்.
ம்.
அது ஆண்டவர் ரெண்டு காலை கொடுத்திருக்கான்ல, இந்த கால் சும்மா தான் இருக்குது, இதை அமுத்த நீ. ஐயோ,
ஏண்டி என்னோட கால் அடிச்ச?
கரப்பாம்பூச்சி வந்துச்சுக்கா.
காலை விடுங்கடி.
நீ சும்மா இரு மச்சான். என் கால் அடிச்சா நான் அவளை சும்மா விட்டுவேனா? இருடி உன்னை பாக்குறேன்.
ஐயோ
நீ கம்முனு மச்சான், இன்னைக்கு என்ன உண்டு எல்லாம் பண்ணிடுறேன்.
அதுக்கப்புறம் புத்தூர் வைத்தியர்கிட்ட போய் ஆறு மாசம் எண்ணெய் வச்சு கட்டினதுக்கு அப்புறம் தான் காலே சரியாச்சு.
யோ, உனக்கு சாவே உன் பொண்டாட்டிங்களால தான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாயா, காலுன்னு தொட்டு புத்தூருக்கு போனேன், இதே தலையை கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும்? கொஞ்சம் நினைச்சுப்பார்.
தலைவலி என்ன, இனிமே பாம்பு கடிச்சா கூட பொண்டாட்டிக்கிட்ட சொல்ல மாட்டேன்.
சுப்பிரமணி.
Yes sir.
தாஜ்மஹால கட்டினது யார்?
ஏண்டா, தாஜ்மஹால யாரு கட்டினதுன்னு தானே கேட்டேன். நீ என்னவோ தாஜ்மஹால திருடின மாதிரி அழுவுறிய.
சத்தியமா நானும் எங்க அப்பாவை கட்டல சார்.
இத சொல்லி தொலைக்க வேண்டியதானே, இதுக்கு ஏன் அழுவுற? உங்களை எல்லாம் கட்டிக்கிட்டு மாரடிக்க வேண்டியதா இருக்கு. உட்கார்றா.
Head master sir,
வாசினப்பையா பார்த்துட்டு போய.
உங்களை தான் பார்க்க வந்தேன். எதுக்கு வந்தேன்?
சரியா போச்சு. நீ யோசனை பண்ணிக்கிட்டு நான் பாடத்தை நடத்துறேன்.
கொஞ்சம் காதை கொடுங்களேன்.
என் காது எடுத்து கொடுக்கற மாதிரி இல்ல, நீ தான் சொல்லணும்.
அந்த புது ஆபீசருக்கும் உங்க பொண்ணுக்கும் கசமுசா.
ஆ, விவரமா தான் சொல்ல ஐயா.
அவங்க கொஞ்சுறதும் கொலாவுறதும் லைலா மஜ்னு கெட்டாங்க போங்க.
நீ நேர்ல பாத்தியா?
இந்த கண்ணால பார்த்தேன், எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
அதனால சீக்கிரமா அவங்களுக்கு கல்யாணத்தை முடிங்க.
மாணவனுக்கு டிசிப்ளின் தான் முக்கியம். நீ டைமோட ஸ்கூலுக்கு வந்தா தான் படிச்சு பாஸ் பண்ண முடியும்.
சாரி சார், லேட் ஆயிடுச்சு. இனிமே கரெக்டா வந்துடுறேன்.
Very good, go.
சரி.
ஹெட்மாஸ்டர் ஐயா, உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு, மறந்துட்டேன், வாங்கிக்கங்க.
ஆ, என்னைக்கு தாயா நீ ஞாபகமா கொண்டாந்து கொடுத்த? ஒரு நாளைக்கு நீ ட்ரெஸ் எல்லாம் மறந்துட்டு நிர்வாணமா வரப்போற. ஆ போ. ஆ ஊங்காத. கல்யாணி, கல்யாணி, ஏன் கத்துறனா?
ஏன் கத்துறீங்க?
நான் மோசம் போயிட்டேன்டி.
நான் மோசம் போய் இருபது வருஷம் ஆகுது.
நீயா?
ஆமா, என்னைக்கு நீங்க என் கழுத்துல தாலி கட்டினீங்களோ அன்னைக்கே நான் மோசம் போயிட்டேன்.
எப்படி விளையாடாதடி. நம்ம பொண்ணுக்கு யார மாப்பிள்ளைன்னு முடிவு பண்ணமோ அவன் உண்மையான ஆபீசர் இல்லையா? லெட்டர் வந்திருக்கு.
என்னது, இருபது வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு தடவை மோசம் போயிட்டேனா? எங்க
இப்ப நம்ம பொண்ணு எங்க?
அந்த பயலுக்கு தான் பாட்டு கத்து கொடுக்க போயிருக்கா. நீங்க என்ன பண்றீங்க, உடனே போய் அவளை கையை பிடிச்சு தர தரன்னு எடுத்துட்டு வாங்க.
நான் வரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
பாட்டு பாடினா பயிரெல்லாம் தானே வளரும்னு சொல்லுவாங்க, மாடுலாம் தானே பால் கறக்குன்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் நான் அதை நம்ப மாட்டேங்க.
இப்ப மட்டும் எப்படி நம்புறீங்க?
நம்ம லவ் வளருதுங்களே, நம்பி தானே ஆகணும்.
அப்போ நீங்க என் பாட்டை தான் லவ் பண்றீங்க, என்ன லவ் பண்ணல.
அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லைங்க. வேணும்னா உங்க வீட்டில் இருக்கிற கண்ணாடியில உங்க முகத்தை பாருங்க, அது சரின்னு உங்களுக்கே புரியும்.
உங்களை போங்க.
இதா பாட்டு கத்து கொடுக்க வந்தியா, பாக்ஸிங் கத்துக்க வந்தியா?
பாட்டு அவங்க தாங்க கற்றுக் கொடுக்குறாங்க, பாக்ஸிங் தான் நான்.
பாக்ஸிங் நீங்க கத்து கொடுக்குறீங்களா?
ஆ
உங்க உடம்புக்கு ஒத்துக்காத. பாட முடிஞ்சு போச்சுல, வா.
ஏங்க மங்களம் பாடலங்க.
விட்டா பாடிடுவீங்க தானே, கூட்டு போறேன் வா. கல்யாணி, இந்தா உன் மகன், நீயே பேசு.
இந்த பாருடி, நல்லா கேட்டுக்க. இந்த நிமிஷத்துல இருந்து அந்த பையன்கிட்ட பேசுறதோ பாட்டு கத்து கொடுக்கறதோ எதுவுமே இருக்க கூடாது.
என்னம்மா காரணம்?
இதுல சுமந்தேண்டி, பத்து மாசமா சுமந்தேண்டி, உன்னை பெத்தபடி எங்கிட்ட காரணம் கேக்குற?
அம்மா, என்ன பெத்ததுக்கு பதிலா ஒரு ரேடியோவையோ டேப் ரெக்கார்டரையோ பெத்திருக்கலாம். அதுதான் சுவிட்ச் போட்ட உடனே பாட்டு சுவிட்ச் போட்டா நிறுத்தும். நான் உயிருள்ள பொண்ணுமா.
அதனால
கல்யாணி சுமார் கீதா, நான் சொல்றத கவனமா கேளு. இனிமே நீ இவனோட தான் பழகணும், பார்க்கணும், பேசணும். புடி.
இத மீறி ஏதாவது பண்ணுனே கொலை பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
நிறுத்துங்க, இதுதான் நம்ம வீடு.
இதுதான் உங்க வீடா?
Yes sir. வாசல் வரைக்கும் வந்துட்டீங்க, காபி சாப்பிட்டு போலாமே.
காஃபி
சார், நான் வந்ததுலேருந்து இங்கே தான் காஃபி டிஃபன்லாம்.
அப்போ ஹோட்டலா?
ஹோட்டலில் கிட்டத்தட்ட மெஸ் மாதிரி.
நல்லா இருக்குமா?
அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும்.
ஓகே. ம்
நீ வண்டியில இரு, அஞ்சு நிமிஷத்துல அவர் வந்துருவாரு.
என்னையா அவரையா?
சொல்றத கேளுப்பா, நீங்க வாங்க.
நோ நோ, அவரும் வரட்டும்.
நான் நினைச்சேன் நீங்கள் கூப்பிடுவீங்கன்னு.
ஆ ஏய் என்னங்க இதெல்லாம்? எனக்கு பிடிக்காது.
எனக்கு பிடிக்கும், நீங்கள் சுற்றுங்க.
தள்ளு, நான் இவருக்கே சுத்திடுறேன்.
இப்படி சுத்தி ரொம்ப நாளாச்சு. வை வாங்க.
ஆ
சௌக்கியமா?
அவ சௌரியமா தான் இருப்பா. ம் ஆ சார் சார்,
ஆ
இதுதான் என் பொண்ணு கீதா.
Hello, nice meeting you.
நாங்கள் சொல்ல
என்னத்த சொன்ன? அம்மா, இவர் தான் ஆபீசர். கும்பிடு கும்பிடு. என்ன காபி கொண்டா. Come come.
ம்
Ah, take your seat. அலைரா மூதேவி. ஏங்க, உங்க ரயில் பிரயாணம் எல்லாம் எப்படி?
ஆ
பிரமாதமாக இருந்ததுங்களா?
அவர் பிரயாணத்தை பத்தி கேட்டேன், பிராணனை வாங்குறான். கொண்டா சீக்கிரம். ஆ கொண்டா, எடுத்துக்கங்க. காப்பி போட்டதே உங்களுக்காகத்தான்.
thank you.
என் பொண்ணு கையால போட்டது, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
பிரமாதங்க.
இவர் ஐயா
உங்களை கேட்குறேன்,
Strong strong tea.
டீயா காஃபிங்க?
காஃபியா?
ஆ
Strong strong.
காட்டிலாக்க அதிகாரி இல்ல, அதான் தொழில் ரீதியா காப்பிய டீங்கிறாரு. என்னங்க முக்கியமானதை சொன்னீங்களா?
ஆ சொல்லிட்டேனே, அவர் டீன்னாரு, நான் காஃபின்ட்டேன்.
அது இல்ல, கீதா கையால போட்ட காப்பின்னு.
அதை நான் சொல்லிட்டேன்.
உனக்கு வேற வேலையே இல்லையா?
எனக்கு இவரு கூட தாங்க வேலை.
ஆ அப்போ வரட்டுங்களா? ஆ.